ஐயோ மீன் மீன் வாழை மீன் இறால் மீன் ஐர மீன் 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 வேணுமா? மீன் மீன் மீன். யாரையும் ஒருத்தரையும் காங்கலையே.
மீன்
என்ன எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குனே, சீக்கிரம் வாங்கி தானே.
என்ன ஏ ஏழை கொஞ்ச நேரம் இல்ல மீனை வித்து உனக்கு வாங்கி தரவே. மீன் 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 மீன்.
மீன் மீன் ஏன் மீன் இங்க வாங்க, கூப்பிடுறது கேட்கலையா?
ஆ ஏக்கா, ஆ ஏக்கா மீன் வேணுமாக்கா? மீன் மீன் வந்து ஏ முந்நூறு ரூபாக்கா.
மீன் என்ன விலை?
என்ன மீனுக்கா உனக்கு வேணும்?
என்ன மீன் வச்சிருக்க?
எல்லா மீனும் இருக்கு, உங்களுக்கு என்ன மீனுக்கா வேணும்?
எனக்கு நல்ல சீலா மீன் தான் வேணும்.
ஐயய்ய, அந்த மீன் மட்டும் என்கிட்ட இல்லையேக்கா.
ஒரு கிலோ எவ்வளவு? ஒரு கிலோ அளவு
இல்லாத கேக்கியக்கா, ஏன்க்கா இப்படி பண்ணுத?
ஏம்மா, மீன் விற்கிறவன் எல்லா மீனும் வச்சிருக்கான்டா மாமா.
ஏக்கா எல்லாத்தையும் சட்டியில கொண்டு வர முடியாதுல்லக்கா. நைட்டு பூரா அங்க கடல்ல போய் நான் காத்து கிடந்து நான் பிடிச்சு கொண்டு வந்திருக்கேன்.
கொஞ்சம்
இல்லாத மீனை கேட்டேன்னா எப்படிக்கா நான் தருவேன்?
என்ன
சரிம்மா.
ஏம்மா ஏம்மா ஏம்மா
சீக்கிரம் வாங்கி தானே.
இவன் ஒரு வேற எனக்கு தாங்க முடியும்.
ஏம்மா ஒரு நிமிஷம் இருமா. நீங்க ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? எனக்கு என்ன மீன் வேணும்? எறா இருக்கா?
ஐயரா ஐயர மீன் இருக்கு.
ஆ,
அயில அயில வேணுமா?
அது ரேட் அதிகமா இருக்குமே.
எம்மா ரேட்டு உனக்கு குறைஞ்ச விலைக்கு தரேன். என்ன மீனுமா உனக்கு வேணும்?
எனக்கு எறா தான் வேணும்.
ச்சே, எங்க போனாலும் இந்த இதான்.
சரி, நண்டு இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு. வேணுமா?
ஆ, என்ன ரேட்டு?
முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
ஆமா.
என்ன வாங்கிடுவாங்க, எனக்கு வாங்கி தருதல்ல.
ஏம்மா இவ்வளோ ரேட்டு? வாங்கி சாப்பிடணுமா சாப்பிடட்டா நினச்சி விற்கீங்களா நீங்கள்?
ஏ உனக்கு என்ன கேட்டாலும் என்னக்கா முந்நூறுரூவா கொடுத்து வாங்க முடியாதாக்கா உனக்கு?
இதுக்கு மட்டனே வாங்கி சாப்பிட்டு போயிடுறேன்.
மட்டன் நீ சாப்பிட்டேன்னா உனக்கு ஹார்ட் அட்டாக் தான் வரும். மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது. இதெல்லாம் இவங்களுக்கு தெரிய மாட்டேக்கு.
ஏதாவது கொடுத்து எனக்கு வாங்கி தாயே,
ஏழை நீ வேற இல்ல தம்பி. என்ன தம்பி, அம்மா அப்பா உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் உன்னை வச்சுட்டு நான் படுத பாடு பெரிய பாடா இருக்குல்ல. இந்த மீனை வித்து எப்படியாவது இவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கன்னு நினைக்கேன்.
சீக்கிரம் வாங்கி தா.
யாருமே வாங்க மாட்டேங்காங்க. ஐயா நீங்க வாங்கல ஐயா மீன்? ஐயா வாங்க ஐயா. ஏ ஐர மீன் இருக்கியா? குட்டி ஐர மீன் வாங்க ஐயா.
ஆமா, அவர் வாங்கிருவாரு. வீட்டில் அவர் தான் மீன் கழுவணும்.
ஐயோ அம்மா கழுவ மாட்டாங்களா ஐயா? போச்சா, அங்கேயே அப்படி இருக்கு. யாருமே ஐயா நீங்க வாங்குறீங்களா ஐயா? போச்சு, யாருமே வாங்க மாட்டேங்காங்க.
ஏன் மீனே மீனேன்னு கத்திக்கிட்டு தான் போறேன்னு நிக்க இடம் தெரிய மாட்டேங்குது.
அக்கா வாங்க அக்கா, வாக்கா வாக்கா அக்கா.
ஏன் வாங்க மீனு மீனு நானும் எத்தனை தடவை கத்திக்கிட்டு நிக்கிறேன்.
என்ன மீன்? என்ன மீனுக்கா? குளத்து மீனும் இருக்குக்கா. உனக்கு என்ன மீனுக்கா வேணும்?
அயில வச்சிருக்கியா?
இருக்கு, இந்த இருக்குல்ல அக்கா.
எங்க இருக்கு? ஏ அது உலண்டு வயலா கிடக்கல தாயி.
தெரியலையாக்கா உனக்கு? இல்லக்கா, ஐஸ் கட்டில வச்சதுக்கா, உழலக்கா.
ஏக்கா அந்த மீன் நான் நாலு நாளைக்கு முன்னால பிடிச்ச மீனை போட்டு வச்சுக்கிட்டு அயில அயிலன்னுக்கிட்டு அழியுதே.
ஏக்கா உனக்கு மீன் வேணும் வேண்டாமாக்கா?
இது என்ன விலை?
ஆ இரநூறுவா உனக்கு தாரேன்.
இது என்ன அந்த விலைக்கெல்லாம் தாய்ப்பொடியா தாயி.
ஏ அப்பா மீன் அது பாட்டுக்கு இருக்கட்டும், போயிட்டு வாங்கக்கா.
கேட்டதை குடு, சீக்கிரம்
இப்படி வித்தானா நீ நல்ல வித்து விடுவதாயி.
சரி வா கொண்டா உனக்கு தாக்கா ஒரு ப இருக்கிறத தாக்கா அள்ளிட்டு போக்கா.
வாங்கா வாங்கி.
நான் நின்று எல்லாத்துட்டையும் பார்த்துட்டேன், யாருமே தர மாட்டேங்காங்க. என் தம்பி முகத்தை பார்த்தா தரக்கூடாதா?
கொஞ்சம் ஏ கொஞ்சம் பொறியா, கொஞ்சம் பொறு.
என்ன பாடுபடுதான் பசியில. எனக்கும் பசிக்குக்கா, தாங்க முடியலக்கா.
என் வீட்டு ஐயாட்ட கேட்டுட்டு இந்த மீனை வாங்கவா வேண்டாமான்னு கேட்டுட்டு வரேன்.
ஆ உங்க வீட்டையா வாங்கிட்டாருன்னா ஐயோ கழுவ மாட்டா நீ வீட்டுல.
அவர் அலசி தரணும் இல்லையா?
உங்க வீட்டையா அப்புறம் வாங்கி நீ.
சரி தம்பி, நம்ம என்னெல்லாம் செய்ய, உனக்கு வேற வயிறு பசிக்கு எனக்கு.
ஏ மீன்காரக்கா, மீன் நான் எப்பவுமே கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ அக்கா வாங்க. ஆ வாங்கக்கா, என்ன மீனுக்கா வேணும்? நீங்களாவது வாங்கக்கா.
நண்டு நண்டு வச்சிருக்கீங்களாக்கா?
இருக்குக்கா, இருக்கு, வாங்கக்கா. எத்தனை எத்தனை கிலோக்கா வேணும்?
அட்டேங்க அப்பா, இது ஒரு மாசத்துக்குள்ள நண்டா இருக்கும் உங்களுக்கு, செத்து போயிலாம் இருக்கு.
எக்கா வாழ்க்கையே செத்து போய் தான்க்கா கிடக்கு. நீ மீனை சொல்லுத, நண்டை சொல்லுத, வாங்குக்கா சும்மா.
இல்லை வேண்டவே வேண்டாம்.
ஆ
சரி, உங்க மீனை கொண்டுட்டு போயிட்டு வா.
ஆ சரி சரில, வழி இல்லைல்ல, மீன் ஒருத்தி யாரும் வாங்கல.
ஒரு பழம் பத்து ரூபா, ஒரு பழம் பத்து ரூபா, ஒரு பழம் பத்து ரூபா, நாலு பழம் நாற்பது ரூபா.
ஒரு பத்து ரூபா வச்சிருக்கேங்க. பத்து ரூபா வாங்க.
வாங்கி தானே எனக்கு ரொம்ப வயிறு பசி.
ஒரு பழம் பத்து ரூபா, ஒரு பழம் பத்து ரூபா.
தாரமில்ல தாரமில்ல, ஒரே தாங்க முடியல எனக்கு.
சீக்கிரம் வித்துட்டு வாடக்காத்துல வீட்டுக்கு போலான்னு பார்த்தா யாராவது வராங்களான்னு பார்ப்போம்.
ஏக்கா இந்த பழம் எவ்வளவு?
ஆ, ஒரு பழம் பத்து ரூபா, மூணு பழம் முப்பது ரூபா.
பத்து ரூபாயா? முப்பது ரூபாயா?
ஆமா,
சே, இல்லை இந்த மூணு பழத்தையும் வாங்கிடுவோமா? கரெக்டாக முப்பது ரூபா இருக்கு.
வாங்கி எனக்கு ரெண்டு, உனக்கு ஒண்ணுன்னா
ஏல நீ சின்ன பையில, உனக்கு ஒன்று போதும், எனக்கு ரெண்டு, உனக்கு ஒன்று.
இப்ப நீங்க வழக்கு போடணும், என்கிட்ட துட்டாதாங்கக்கா, நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்க்கா.
சரி ரைட்டுப்பா, இந்தா முப்பது ரூபா பிடிக்கா.
சரிக்கா.
ஏக்கா இதையும் தந்துட்டு போயேன் டிப்ஸா.
அப்படியா?
ஆ கொண்டா.
சரி, உன் தம்பி வேற அழுதுகிட்டே நிக்கா நிக்காங்க.
சரி அந்த அதுக்குள்ள போடுக்கா, இதுக்குள்ள போடு. அதை வீட்டில் போய் நாங்கள் சாப்பிடுவோம், போட்டு.
சரி, இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள்.
ஆ ஓகே, ரொம்ப நன்றி. சரி எல்லாம் தம்பி, வா, பழத்தை சாப்பிடுவோமா நம்ம?
சொல்லுண்ணே. சாப்பிடலாம்.
ஏ கடைக்கார அண்ணாச்சி கேட்காருல்ல.
சரி வா தம்பி, வா வா உட்காரு. சரி சரி தம்பி, ஒன்று பிச்சுக்கோ.
சொல்லுண்ணே.
ஆ உனக்கு ஒன்று, எனக்கு ரெண்டுன்னு.
நான் தானே வயிறு பசிக்குன்னு சொன்னேன், எனக்கு ரெண்டு தான்
ஏல எனக்கு ரெண்டு வேணுல, எனக்கு அப்பலே பசிக்கல.
தானே ப்ளீஸ்.
அப்போ ஒரு போட்டி வைப்போமா நம்ம?
என்ன போட்டி?
யாரு பேசாம இருக்கோமோ கொஞ்ச நேரம், ஒரு ப அஞ்சு நிமிஷம்,
என்னால முடியாத, என்னால முடியாத பேசாம.
அப்போ நீ சாப்பிட்டுக்கிட மாட்டேன். நம்ம யாரு பேசாம அஞ்சு நிமிஷம் இருக்கோமோ அவங்களுக்கு ரெண்டு பழம். நீ பேசிட்டேன்னா உனக்கு ஒரு பழம், நான் பேசிட்டேன்னா எனக்கு ஒரு பழம். இந்த பந்தயத்துக்கு நீ வரியா?
சரி ரெடி, நான் ஓகே.
ஆ சரில தம்பி, வயிறு வேற பசிக்கு, நீ பேசக்கூடாது.
என்ன அலைச்சல்! ஏ அம்மா, என்ன வெயிலா இருக்கு. என்னடா பொருடா, நானும் பசியா தான் இருக்கேன்.
ஏன்னா பசிக்குன பழம்.
போரு போரு, இங்க எங்கேயாவது எதையாவது கடை இருக்கணும். இந்த பிள்ளைங்க எல்லாம் வாங்கி வச்சிருக்க. சேச்சா அதை வாங்கக்கூடாது. நான் பாரு, இந்த பழக்கடை இருக்கு.
என்ன பழம் இருக்கு?
சரி, ரெண்டும் முழிக்க முழிய பார்த்தா என்னமோலாம் முழிக்குது.
ஏன் ரெண்டு இல்ல, ஒன்னே வாய் பேசல போல, இது செவிடுகள் போல.
இல்ல பழம் எவ்வளவு
ஓ ஊமையா இருக்குங்க. என்ன எனக்கு பழத்தை எடுத்து தானே ரெண்டு ஊமனே.
போறல, அதுக்கு பதில் சொல்ல மாட்டேக்கு.
ஆண்டவரே கைது
ஊமையோ? பழம் எவ்வளவு? பழம் எவ்வளவு? வியாபாரத்துக்கு தானே வச்சிருக்கீங்க. ஆனா பழம் எவ்வளவு? சரியான குருடும் செவிடுமா இருக்கு. இது என்ன நீ வியாபாரம்?
ஆமா எழுன வாழ வாழ நம்ம போவோம்.
அது அவனை கொண்டுட்டு ஓடிடும்.
ஓடு ஓடு.
ஓடியானே ஓடியானே ஓடியானே, நம்ம ரெண்டு பேரும்.
இல்ல தம்பி,
உன்னையாலதான், உன்னையால நீ கெட்ட, என்னால நீ கெட்ட, அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
இல்ல நீ எனக்கு தந்திருக்கலாம்ல ரெண்டு. நானால் பெரிய வயிறுல எனக்கு, உனக்கு சின்ன வயிறு தான்ல.
நீ எனக்கு தந்திருக்கலாம்ல, நான் தானே ஃபர்ஸ்ட்.
இப்ப மொத்தமே இல்லாம ஆயிடியல நீ. என்னெல்லாம் செய்யணும்? துட்டு கிடையாது. அந்த அக்கா அந்த பிஸ்கட் பாக்கெட் பார்த்தாலே அது குடலை பிரட்டிட்டு வருதுல்ல, அது எப்படிலாம் திணிக்க? அது என்னைக்குள்ளதோ அதை கொண்டு வந்து போட்டு போயிட்டா. நம்ம வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுல. நம்ம அம்மா அப்பா மட்டும் ஒழுங்கா உயிரோட இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்த கஷ்டப்படணும் அவசியமே இல்லைல்ல. நம்மள ராஜா வீட்டு பிள்ளைங்க மாதிரி வச்சிருப்பாங்க.
நீ பெரியவன் தானே, நான் சின்ன பையன் தானே, கேட்டோன்னே விட்டு தந்திருக்கலாம்ல.
கண்டிப்பா.